Hi friends, welcome to G S B channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா தாம்பரம் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸில் தான் இருக்கோம். ஆல்ரெடி சாரி ஆஃபர் வீடியோ போட்டிருந்தேன் பார்ட் ஒன்னா. இது பார்ட் டூ வந்து டாப்ஸு குர்த்திஸு அந்த செக்ஷன் பார்க்குறோம். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. நீங்கள் அங்கே மெயின் ரோட்டில் நின்றாலுமே இந்த ஷாப் தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா tops, kurtis, jeans, palazzo, T-shirt எல்லாமே லேடிஸோட இந்த ஆஃபர் தான் இன்றைக்கி பார்க்குறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து full and full sarees, sarees offer. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் டாப்ஸ் ஆஃபர் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து four ninety nine offer. Four ninety நைனுக்கு வந்து ஒன் ப்ளஸ் டூ ஆஃபர். இதில் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. L, M, X L, double X L, double maximum double X L வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே த்ரீ எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் இருக்குது. அது ஒரு சில பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாகவும் நல்லாவும் இருந்தது. காட்டன் துணி தான், காட்டன்லேயும் இருந்தது, சிந்தட்டிக் இருந்தது, ஷார்ட் டாப்ஸ் இருந்தது, எல்லாமே இருக்குது. இதில் தான் நான் ஒரு மூணு எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது துணி. நீங்கள் அங்கே ட்ரையல் பார்த்து வாங்கிக்கலாம். ட்ரையல் ரூம் இருக்குது. நீங்கள் போட்டு பார்த்து கூட எப்படி பர்ஃபெக்டாக இருக்கான்னு கே பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய இருக்குது, நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாமே வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. நிறைய வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு இப்படியும் கலைச்சும் போட்டிருந்தாங்க. அவங்க மடிச்சிட்டு இருந்தாங்க இது எல்லாமே வந்து. ஸோ நிறைய வெரைட்டியாக பீசஸ் இருக்குங்க. எல்லா மாடலில் இருக்கிற டாப்ஸுமே இருக்குது இதில். இந்த டாப்ஸில் இதுதான் ஃபஸ்ட் ஆஃபரு. ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வந்து மூணு பீஸ். ரெண்டாவது ஆஃபர் வந்து two ninety eight. Two ninety எயிட்டுன்றது offer price. One plus one offer கிடையாது, சிங்கிள் பீஸ் தான். இது டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்காங்க ரேட்டு. இந்த இதோட ஒரிஜினல் ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கிற டாப்ஸ் வந்து டூ நைன்ட்டி எயிட்டுக்கு போட்டிருந்தாங்க. இது அதை விட கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருந்தது, கொஞ்சம் நிறைய டிசைன்ஸும் இருந்தது. எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் இதில் நிறைய இருக்கும். நெக் ஒர்க்கெல்லாம் இருந்தது, சிந்தட்டிக் மாடல் இருந்தது, ஃபுல் ஃப்ராக் இருந்தது, எல்லாமே இருந்தது இதில். இதோட நெக் டிசைன் எல்லாம் கூட ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. எல்லாமே பெரிய பெரிய நெக் டிசைன் இருக்கிற டாப்ஸ் தான். இது ஃபுல் டாப்ஸ் வந்தது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து டூ நைன்டி எயிட்டு. எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. எக்ஸல் டப் இதில் வந்து எல்லா சைஸும் இருக்குங்க. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து கூட வாங்கிக்கலாம். ட்ரையல் ரூம் இருக்கிறனால நீங்கள் செக் பண்ணியே வாங்கிட்டு வந்துடலாம். டூ நைன்டி எயிட்டுக்கு இந்த டாப்ஸ் வந்து தாராளமாக வாங்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா தான் இருந்தது. நல்ல குவாலிட்டியாக இருந்தது மெட்டீரியல் எல்லாமே. இது எல்லாமே அந்த ஆஃபர் தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து palazzo one ninety eight single piece தான். டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் நைன்டி எயிட்டு. இது வந்து பிரிண்டடு, எம்ப்ராய்ட்ரி, த்ரெட் ஒர்க்கு எல்லாத்துலேயுமே எல்லா மாடல்லையுமே இருந்தது. இதுவும் பார்க்குறதுக்கு மெட்டீரியல் நல்லா தான் இருந்தது எல்லாமே. இது ஜம்கி ஒர்க்கோடது. இதுவும் பலாசோ தான். இதுவும் ஒன் நைன்டி எயிட்டு தான். இது வந்து பிரிண்டடு. இது ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. அதில் இன்னொரு கலர் இது. எல்லா மாடல்லையும் இருந்தது. சைஸும் எல்லா சைஸ்லேயும் இருந்ததுங்க. பலாசோ எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ்லேயுமே இருந்தது. இதுவும் ஒன் நைன்டி எயிட்டுக்கு தாராளமாக வாங்கலாம். இது எல்லாமே வந்து பலாசோ தான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லேடிஸோட ஷார்ட்ஸு. இது நைன்டி எயிட் ருபீஸு.
இது எல்லாமே வந்து நைன்டி எயிட் தான். இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. நான் நிறைய கலர்ஸு, நிறைய டிசைன்ஸு, ஃப்ரில்லு வச்சது, இதெல்லாமே அந்த ரேட்டு தான். இதுலேயும் நிறைய இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லேடிஸோட T-shirt. Lady D T-shirt வந்து ஒன் சிக்ஸ்டிக்கு ஒரு பீஸ் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். இதோட ரேட் வந்து ஒன் சிக்ஸ்டி. இதெல்லாம் கூட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மெட்டீரியலும் நல்லா இருந்தது. நல்லா திக்காக சூப்பராக தான் இருந்தது மெட்டீரியலு. எல்லா சைஸ்லேயுமே இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் குர்த்திஸ். இது செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் எல்லாம் இருந்தது தான். டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைனுக்கு போட்டிருந்தாங்க. இது ரொம்பவே கிராண்டாக இருந்தது. நீங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரியெல்லாம் கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கிராண்டாக இருந்தது. இதெல்லாமே வந்து நெக் ஒர்க்கு நிறைய இருக்கிற மாதிரி மாடல் தான் இருந்தது. இதில் இருக்கிற நெக் ஒர்க் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எம்ப்ராய்ட்ரி ஒர்க்கு, ஜம்கி ஒர்க்கு எல்லாமே இருந்தது. சூப்பராக இருந்தது. ஆனால் எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லேடிஸோட ஜீன்ஸு. இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க சிக்ஸ் நைன்ட்டி நைனுக்கு. எல்லா சைஸ்லேயுமே வச்சுருந்தாங்க. ஆனால் டோட்டலாக எல்லாத்தோட ப்ரைஸும் வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன் தான் இருந்தது. நிறைய கலர்ஸு, நிறைய மாடலு, நிறைய சைஸு எல்லாமே இருந்தது. இது வந்து டாப்ஸு. இந்த டாப்ஸ் எல்லாமே வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன் ஆஃபர் ப்ரைஸில் வச்சுருந்தாங்க. இதுலேயும் ஆனால் ஒரே மாடல் தான் இது எல்லாமே இருந்தது. ஆனால் கலர்ஸ் மட்டும் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கூட எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் போ நான் போடுற ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா எல்லா ஆஃபர் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.